Hi aspirants, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுடைய பண்டைய நகரங்கள். இதுக்கு முன்னாடி சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துருந்தோம். இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பண்டைய நகரங்கள் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் பேஜில் பார்த்தோம் அப்படின்னா உலகின் தொன்மையான நாகரிகம். இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? உலகிலேயே தொன்மையான நாகரிகம் அப்படிங்கிறது மெசபடோமிய நாகரிகம் தான். இந்த நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு பாக்ஸில் கொடுத்துருக்க விஷயம். அதுக்கப்புறமா இன்றைக்கி இது தமிழ்நாட்டுடைய பண்டைய நகரங்கள் அப்படிங்கிறதுல நம்ம மொத்தம் மூன்று நகரங்களை பார்க்க போகிறோம். மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் அப்படிங்கிற மூன்று நகரங்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் முதல்ல பார்க்க போகிறது பூம்புகார். பூம்புகார் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது சிலப்பதிகாரம் தான் இல்லையா? ஸோ பண்டைய தமிழகத்துடைய பழமையான நகரங்களில் ஒன்று தான் பூம்புகார். இது கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூம்புகார் அப்படிங்கிறது ஒரு துறைமுக நகரமும் கூட. இங்கே நிறைய இது துறைமுக நகரம் அப்படிங்கிறதுனால நிறைய ஏற்றுமதியும் இறக்குமதியும் வணிகமும் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த பூம்புகார் நகரம் காவேரி ஆறு இருக்கு இல்லையா, அந்த காவேரி ஆறு கடலோட கலக்கட இடம், அதாவது மயிலாடுதுறைக்கு அருகே அமைந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த பேஜ்க்கு போனோம் அப்படின்னா பூம்புகார் துறைமுகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பூம்புகாருக்கு இன்னும் வேறு பெயர்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா புகார், காவிரி பூம்பட்டினம் இந்த மாதிரியான பெயர்களுமே இருக்குது. இது ஒரு துறைமுக நகரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். எந்த அரசரோட காலத்தில் ஃபேமஸான ஒரு துறைமுக நகரம் அப்படின்னா சோழ அரசர்களுடைய காலத்தில் ஃபேமஸான துறைமுக நகரமாக இருந்திருக்கு இந்த பூம்புகார். பூம்புகாருடைய சிறப்புகளை பற்றி நம்மளுக்கு பட்டினப்பாலை, இரட்டை காப்பிய நூல்கள்னு சொல்லுவோம், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அப்படிப்பட்ட இரட்டை காப்பிய நூல்களும் இதோடைய சிறப்புகளை நம்மளுக்கு சொல்கிறாங்க. அப்படி பூம்புகாருடைய சிறப்புகளை ரொம்ப விரிவாக சொல்கிற நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் தான் கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர்னு சொன்னோம். அப்படி கண்ணகியோடைய தந்தை பேர் என்ன அப்படின்னா மாநாய்க்கன். மாநாய்க்கன் அப்படின்னா என்னன்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு சொல்லலாம். கோவலனோட தந்தை பெயர் மாசாத்துவான். மாசாத்துவான்னா பெரு வணிகன். அப்போ மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன், மாசாத்துவான் அப்படின்னா பெருவணிகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வணிகம் செய்யறதுக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து கிரேக்கம், ரோமம் போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து நிறைய பேர் வணிகம் செய்ய வந்திருக்காங்க. அதனால் இந்த இடத்துல நிறைய மொழிகள் அப்படிங்கிறதும் பேசப்பட்டிருக்கு. அடுத்து சில டைம் நம்மளுக்கு ரீசன் அசர்ஷனில் கூட இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். பூம்புகார் மக்கள் வெளிநாட்டவருடைய மொழிகளை கற்றிருந்தாங்களா அப்படின்னா ஆமாம், இவங்க வெளிநாட்டவருடைய மொழிகளையும் கற்றிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வணிகம் செய்ய வந்த அயல் நாட்டினரும் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டாங்க. அதனால் என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இங்கே பண்டமாற்றம் மட்டும் நடக்கலை, மொழி மாற்றமும் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
பூம்புகார் நகரத்தில் இருந்த வணிகர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பெயர் பெற்றவங்க. எப்படி இதை தெரிஞ்சுக்க முடியுது நம்மளால் அப்படின்னா அவங்க ஒரு பொருளோட விலையை சரியான விலைக்கு தான் விற்றுருக்காங்களே தவிர கூடுதல் விலைக்கு விற்கலை. அப்படி கூடுதல் விலைக்கு ஒரு பொருளை விற்கிறது தவறான செயல் அப்படின்னு அவங்க கருதியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு பட்டினப்பாலை சொல்லுது. சரி, இந்த பட்டினப்பாலை எழுதுனது யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போது கிமு இரண்டாம் நூற்றாண்டுல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவருடைய பட்டினப்பாலையில பூம்புகாருடைய சிறப்புகளை சொல்றது மூலியமா அந்த நகரத்துடைய தொன்மையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய பொருள்கள் இறக்குமதி ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்படி எந்த பொருள்கள் எல்லாம் இறக்குமதி ஆயிருக்கு? குதிரை அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய ஒரு விலங்கு கிடையாது. அப்போது இந்த குதிரைகள் அப்படிங்கிறது அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு கடல் வழியாக. மிளகு அப்படிங்கிறது தரை வழியாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சைட்லேருந்து சந்தனமும், தென்கடல் சவுத் சைட்லேருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலேருந்து பவளமும் ஈழத்து உணவும் நம்மளுக்கு இறக்குமதி ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்போது குதிரைகள் கடல் வழி, மிளகு தரைவழி, தங்கம் வடமலை, மேற்கு தொடர்ச்சி சந்தனம், தென்கடல் முத்து, கிழக்குல பவளம், ஈழத்து உணவு, இது எல்லாமே இறக்குமதி ஆயிருக்கு. இங்கே இருக்கிற வீடுகள் அப்படிங்கிறது நே மிகவும் நேரான தெருக்களை கொண்டதாக இருந்திருக்கு. இதுதான் பூம்புகாருடைய சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு கப்பல் கட்டும் தளம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கப்பல் கட்டும் தளமே பூம்புகாரில் இருந்தது. இந்த பூம்புகாருடைய நகர வாழ்வினை ஏற்கனவே பார்த்துருந்தோம். சிலப்பதிகாரம் தான் பூம்புகாருடைய சிறப்புகளை ரொம்ப அதிகமாக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூம்புகாருடைய நகர வாழ்க்கையை சொல்கிறது தான் என்னது அப்படின்னா சிலப்பதிகாரம். மேலும் இதை சிலப்பதிகாரத்தில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இரண்டாம் கிமு இரண்டாம் நூற்றாண்டுலேயே அதோடைய புகழை வந்து விரிவிச்சு சொல்லியிருந்தார். ஆனால் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, ஸோ கிபி இரநூறுல இதோடைய புகழ் அப்படிங்கிறது நம்மளுக்கு மங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு என்ன அப்படின்னா இது கடல் கோளால் அழிய அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைய வரைக்கும் அதுக்கான சான்றுகள் அப்படிங்கிறது பூம்புகாரில் அகழாய்வு மூலியமாக நம்மளுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. அப்போ பூம்புகாரை ஒன்ஸ் நம்ம லைட்டாக ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு துறைமுக நகரம். இது சோழர் காலத்தில் இருந்த ஒரு நகரம். கண்ணகியும் கோவலனும் பிறந்த ஊர். கண்ணகியோட தந்தை மாநாய்க்கன், க கோவலனோட தந்தை மாசாத்துவான். பெருங்கடல் வணிகன், பெரு வணிகன், நிறைய நக நாடுகளுக்கு இவங்க ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அப்போது க வணிகம் அப்படிங்கிறதையும் தாண்டி மொழி மாற்றம் அப்படிங்கிறதும் இங்கே நடைபெற்றிருக்கு. பூம்புகார் மக்கள் வெளிநாட்டவரோட மொழிகளை கற்றுருக்காங்க. அயல் நாட்டினரும் தமிழ் மொழியை கற்றுருக்காங்க.
ஒரு பொருளுடைய விலையை கூடுதல் விலைக்கு விற்கிறது தவறு அப்படின்னு மக்கள் கருதுனதா பட்டினப்பாலையில் கடியலூர் உருத்திரங்கனார் சொல்லியிருக்காரு. எந்த வழியாக பொருள்கள் இறக்குமதி ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அங்கே இருக்கிற தெருக்கள் நேராக இருந்திருக்கு. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் பூம்புகார் கடல் கோளால் அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க போகிற நகரம் அப்படிங்கிறது மதுரை. மதுரை அப்படின்னாலே வந்துட்டு நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மதுரை அப்படிங்கிறது சங்கம் வளர்த்த நகரம். இது வந்து இந்த மதுரையானது பண்டைய காலத்தில் நிறைய அரசர்களால் வந்து ஆளப்பட்டிருக்கு. பாண்டியர்கள், சோழர்கள், அதுக்கப்புறம் களப்பிரர்கள் வருவாங்க இல்லையா, களப்பிரர்களோட ஆட்சி, அப்புறம் பிற்கால சோழர்கள் வருவாங்க, பிற்கால பாண்டியர்கள் வருவாங்க, நாயக்கர்கள் வருவாங்க. இப்படி பல அரசர்களால் இந்த மதுரை அப்படிங்கிறது ஆளப்பட்டிருக்கு. முதல்ல பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், களப்பிரர்கள். இங்கே நடந்த வணிகம் பற்றி நம்மளுக்கு மதுரைக்கு அருகே இருக்கிற கீழடியில் நடந்த அகழாய்வு மூலியமாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. அடுத் அடுத்ததா அடுத்ததா சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை அப்படிங்கிறது மதுரைக்கு உண்டு. கடை சங்க காலத்தில் மட்டும் தமிழ் பணி செய்த புலவர்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி ஒம்பது பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கிழக்கு கடற்கரையில், கிழக்கு கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே இருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு என்னென்ன நறுமண பொருள்கள் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா அகிலும் சந்தனமும். அப்போது தொண்டியிலிருந்து சந் தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகிலும் சந்தனமும் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு அரசர்கள், அதாவது இஸ்ரேல் இஸ்ரேல் அரசர் சாலமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முத்துக்களை உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து இறக்குமதி செஞ்சிருக்காரு. இந்த உவரி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா கொற்கைக்கு அருகே இருக்குது. கொற்கை அப்படிங்கிறது பாண்டியர்களுடைய துறைமுக நகரம். இந்த கொற்கைக்கு அருகே இருக்கிற உவரியிலிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்துக்களை இறக்குமதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஒரு ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையை எங்கே இருந்திருக்கு அப்படின்னா மதுரையில் இருந்திருக்கு. அதே மாதிரி பிற நாட்டு நாணயங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா மதுரையில் அச்சிட்டிருக்காங்க. அடுத்ததாக மதுரையோட புகழை சொல்கிற வேறு சில நூல்கள் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இதில் முதல்ல கிரேக்க வரலாற்று ஆசிரியர் இருக்கார். இவர் மெகஸ்தனஸ் அப்படிங்கிறவர் தன்னோட இண்டிகால என்ன பண்ணியிருக்காருன்னா மதுரையை பற்றின தகவல்களை சொல்லியிருக்காரு. இந்த மெகஸ்தனஸ் அப்படிங்கிறவர் யாருன்னா செலுக்கஸ் நிக்கேட்டரோட இங்கே வந்தவர். அது மட்டும் இல்லாமல் சந்திரகுப்த மௌரியர்கிட்ட அமைச்சராக இருந்த சாணக்கியர்னு சொல்லலாம், அவருக்கு இன்னொரு பேர் கௌடில்யர்னு சொல்லலாம். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன்னுடைய அர்த்த சாஸ்திரத்தில் மதுரையை பற்றி சொல்லியிருக்கிறாரு. மதுரை நகரில் சுற்றி நிறைய அகழிகள் இருந்திருக்கு. அந்த அகழிகள் எப்படிப்பட்டது அப்படின்னா எவ்வளோ அகலமானது அப்படின்னா யானைகள் கூட இதில் செல்லுமா, அந்த அளவுக்கு பெரிய அகழிகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இதன் மூலியமாக மதுரையோட சிறப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு புலப்படுது. அப்போது மதுரை அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நிறைய அகழ்வாராய்ச்சிகள், வணிகம் அப்படிங்கிறதுலாம் நடந்திருக்கு. அதை நம்ம கீழடி அகழ்வாராய்ச்சி மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம்.
இங்கே தமிழ் பணி செய்த கடை சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. இங்கே என்னென்னலாம் ஏற்றுமதி இறக்குமதிலாம் ஆயிருக்கு அப்படின்னா தொண்டியிலேருந்து மதுரைக்கு அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. சாலமன் அரசர், இஸ்ரேலை சேர்ந்த சாலமன் அரசர் உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து முத்துக்களை இறக்குமதி செஞ்சுக்கிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். இந்த உவரி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா பாண்டியர்களுடைய துறைமுக நகரம் என்னது? கொற்கை. அந்த கொற்கை கிட்ட தான் இந்த உவரி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ரோமானிய நாணயம் தயாரிக்கும் தொழிற்சாலை அப்படிங்கிறது மதுரையிலையும் இருந்திருக்கு. மெகஸ்தனிஸ் அவரோட இண்டிகால மதுரையோட சிறப்பை சொல்கிறாரு. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் மதுரையோட சிறப்புகளை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததான் நாளங்காடி அல்லங்காடி. அதாவது மதுரையை ஏன் தூங்கா நகரம் நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டெஃபினேஷன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா நாளங்காடி அல்லங்காடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான அல் அங்காடிகள் அப்படிங்கிறது மதுரையில் இருந்திருக்கு. இதில் நாளங்காடி அப்படிங்கிறது பகல் பொழுதுல இயங்குற அங்காடி, அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு நேரத்தில் இயங்குற அங்காடி. அப்போது பகல் இரவு வேறுபாடு இல்லாமல் இந்த நகரம் உயிர்ப்புள்ள நகரமாக இருந்திருக்கு. அதனால தான் இதுக்கு தூங்கா நகரம் அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. பெண்கள் அப்படின்னா இரவு நேரத்தில் அல்லங்காடிக்கு போகிறதுக்கு அவங்க பயப்படுறதும் கிடையாது. ஏன்னா அவங்க அவ்வளோ பயம் இல்லாமல் பொருள்களையும் வாங்கி வந்திருக்காங்க. அப்போது மதுரை நகரம் பாதுகாப்பானதாகவும் இருந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காஞ்சிபுரம். கல்வி கற்பதற்கான இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பள்ளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பள்ளிகள் அப்படிங்கிறது ஏராளமாக எங்கே தோன்றுனுச்சு முதல்ல அப்படின்னா காஞ்சி நகரில் தான் தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இங்கே சமண மாணவர்களும் புத்த விகாரங்களும் புத் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்களும் நிறைய பேர் பயின்றிருக்காங்க. அப்போது சமணத்துக்கும் சரி புத்தத்துக்கும் சரி இங்கே நிறைய கல்வி மையங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதோடைய பெருமையை இன்னும் நம்ம யார் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா யுவான் சுவாங் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த யுவான் சுவாங் அப்படிங்கிறவர் ஒரு சீன பயணி. இவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படித்தவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கூடுதல் படிப்புக்காக எங்கே வராரு அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு வராரு. அடுத்ததான் இந்த தகவல் பேழையில் முக்கியமாக பாருங்கள், புகார் நம்மளுக்கு தெரியும், இது ஒரு துறைமுக நகரம். மதுரை அப்படிங்கிறது வணிக நகரம், நிறைய வணிகங்கள் நடைபெற்றிருக்கு. காஞ்சி அப்படின்னாலே கல்வி நகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதோடைய பெருமைகளை இன்னும் நிறைய பேர் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்வியில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு காளிதாசர் சொல்லியிருக்காரு. காளிதாசர் கல்வியில் சிறந்தது காஞ்சின்னு சொல்லியிருக்காரு. கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா திருநாவுக்கரசர். அடுத்து அப்போது நாவில் கரை இல்லை அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கல்வியில் கரையில்லாத காஞ்சி திருநாவுக்கரசர். இந்தியாவில் புனித தலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஊர்கள் இருக்குது. புத்தகயா, சாஞ்சி இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா யுவான் சுவாங் தான். ஏன்னா யுவான் சுவாங் தன்னுடைய மேல் படிப்புக்காக நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு காஞ்சிபுரம் வராரு.
அடுத்ததாக தமிழ்நாட்டை ஒரு நான்கு நாடாக, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி இந்த காஞ்சிபுரம் தொண்டை நாட்டில் வரும். அப்படி தொண்டை நாட்டில் இருக்கிற பழமையான நகரம் அப்படிங்கிறது காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்தில் தான் நம்மளுடைய தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் அப்படிங்கிற நிறைய சான்றோர்கள் படிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு யார்? தர்மபாலர், அடுத்து ஜோதிபாலர், அடுத்து சுமதி, அடுத்து போதி தர்மர் அப்படிங்கிறவங்க படிச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்திகள் மூலியமாக காஞ்சி எவ்வளவு கல்வி சிறப்பு பெற்றது அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா யுவான் சுவாங் படிச்சிருக்காரு, ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்றவர்கள்லாம் படிச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்தை கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். காஞ்சிபுரத்தை கோயில்களின் நகரம்னு சொல்லுவோம், ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோவில்களின் நகரம்னு சொல்கிறோம் இல்லையா, இந் அப்படி இந்த காஞ்சிபுரத்தில் ஃபேமஸான கோயில் எது அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில். இந்த கைலாசநாதர் கோயிலை கட்டியது யார் அப்படின்னா பல்லவ அரசராக இருந்த ராஜசிம்மன் அப்படிங்கிறவர். மட்டும் இல்லாமல் இந்த காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு ஃபேமஸான கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா மணிமேகலை அவர்களோட இறுதி காலத்தை இந்த காஞ்சிபுரத்தில் தான் கழிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒன்று பார்த்துருந்தோம், காஞ்சிபுரம் அப்படிங்கிறது ஏரிகளுடைய மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வேளாண்மை சமூகத்திற்கு நீர் மேலாண்மைக்கு முதன்மையான இடம் அப்படிங்கிறது காஞ்சிபுரம் தான். இங்கே நிறைய நீரை தேக்கி வைப்பதற்காக ஏரிகள் அப்படிங்கிறது வெட்டப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு இந்த மொத்தம் மூன்று நகரங்களை பற்றி விரிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த நகரங்களையும் தாண்டி நிறைய நகரங்கள் அப்படிங்கிறது தமிழகத்தில் பெயர் பெற்ற நகரங்களாகவும் இருந்திருக்கு. அடுத்து இந்த பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா சேரநாடு அப்படிங்கிறது எந்த பகுதி, சோழ நாடு அப்படிங்கிறது எந்த பகுதி, பாண்டிய நாடு எந்த பகுதி, தொண்டை நாடு எந்த பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு மேப்பாகவே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோயம்புத்தூர் ரீஜன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு என்னதுன்னா நம்மளுக்கு சேர நாட்டில் வந்துடும். சோழ நாடுனா இந்த டெல்டா பகுதி, பாண்டிய நாடுனா தென் தமிழகம், தொண்டை நாடு அப்படிங்கிறது நார்த் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர், இதெல்லாம் நம்மளுக்கு எங்கே வரும் அப்படின்னா தொண்டை நாட்டில் வந்துடும். அடுத்ததான் ஒரு தகவல் பேழை இருக்குது. இதில் வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சோழ நாடு அப்படின்னா சுவருடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழம் யானை வேழம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்மளுக்கு மீள் பார்வை இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த லெசனை நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you. பிடிச்சிருந்துச்சு.